வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளியில நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரிதாபங்கள் அப்படிங்கிற யூடியூப் சேனலை நிரந்தரமாக தடை செய்ய சொல்லி வழக்கறிஞர் தனுஷ்கோடி என்பவர் புகார் ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. அவர் கொடுத்த புகாருக்கான காரணம் என்ன, அதுக்கு அவர் சொல்லுகிற விளக்கம் என்ன, கோபி சுதாகர் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துற அந்த பரிதாபங்கள் சேனலை நிரந்தரமாக தடை செய்யக்கூடிய அளவுக்கு அதுல அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கறத பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த காணொளி மூலமா நாம எப்படி சரியா இந்த சம்பவத்தை புரிஞ்சுக்கிறது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் காரணங்களை எப்படி சரியா வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கறத பத்தியும் தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். அதனால இந்த காணொலியை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. சமீபத்தில் நடந்த சாதிய படுகொலை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக அந்த சம்பவத்தை ரொம்ப சுருக்கமா சொல்றேன். சுர்ஜித் அப்படிங்கிற இளைஞன் தன்னுடைய அக்காவை காதலிச்சதுக்காக கவின் அப்படிங்கிற இன்னொரு இளைஞனை வெட்டி வந்து கொல்றாங்க. அப்படி வெட்டி கொல்லப்பட்டதுக்காக அந்த சுர்ஜித் அப்படிங்கிற அந்த இளைஞன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அந்த வழக்கு வந்து தற்போது சிபிசிஐடி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த வழக்கோட பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. சுர்ஜித் வந்து வேறு சமூகத்தை சார்ந்தவர், கவின் வந்து வேறு சமூகத்தை சார்ந்தவர். அதனாலேயே இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டதா சொல்லப்படுது. இந்த படுகொலைக்கு பின்னாடி சுர்ஜித்தினுடைய பெற்றோர்கள் அவர்கள் வந்து காவல்துறையில தான் பணிபுரியுறாங்க. இருந்தாலும் அவங்களும் இதுக்கு உடந்தையா இருந்ததாக வந்து சொல்லப்படுது. ஒவ்வொரு முறையும் சாதிய படுகொலை நிகழும் பொழுதெல்லாம் நம்ம சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் கடைசி படுகொலையா இருக்கணும், இதுக்கு மேலும் சாதியால இன்னொரு உயிர் போகக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனாலும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இன்னமும் கூட மக்கள் மத்தியில இந்த சாதி அப்படிங்கிற அந்த ஒரு நோய் இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. இந்த சாதிய படுகொலைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் மிகப்பெரிய ஒரு கண்டன குரல்கள் வந்து கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்துல நான் ஒரு தொலைக்காட்சியில பார்க்கும் பொழுது இந்த சாதிய படுகொலைக்கு பொதுமக்கள் தரப்புல இருந்து மிகப்பெரிய ஒரு கண்டன குரல்களும் ஆதங்க குரல்களும் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதுலயும் குறிப்பா வந்து மதுரை மாவட்டத்தை சார்ந்த நிறைய வியாபாரிகள், பொதுமக்கள் வந்து இந்த சாதிய படுகொலைகள் நிறுத்தப்படணும், சாதி பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்களிடத்துல இன்னும் பெரிய அளவுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்திருந்ததை பார்க்கும் பொழுது, படிக்காத பாமர மக்களுக்கு கூட இந்த ஒரு புரிதல் இருக்கும் பொழுது சுர்ஜித் அப்படிங்கிற அந்த இளைஞன் படித்த இளைஞன், அவனுடைய பெற்றோர்கள் வந்து காவல்துறையில வேலை பார்க்கறாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்களுக்கு இந்த புரிதல் இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறது ஒரு வியப்பா இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. பரிதாபங்கள் யூடியூப் சேனலை பத்தி நம்ம புதுசா சொல்ல தேவையில்லை. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு யூடியூப் சேனல் தான். சமூகத்துல இருக்கக்கூடிய அவலங்களை நகைச்சுவை மூலமாக வெளிப்படுத்தி மக்கள் வந்து விழிப்புணர்வு பெறணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுகிற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற ஒரு ஒரு நிகழ்ச்சியாகவும் இருக்குது. அந்த நிகழ்ச்சியில இந்த சாதிய படுகொலைக்கு காரணமான இளைஞர்கள் எப்படி வந்து தவறா வந்து வழி நடத்துறாங்க, அந்த இளைஞர்கள் எப்படி வந்து போதையால அடிமையாக்கப்பட்டு அவர்கள் வந்து மூளைச்சலவை செய்யப்படுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் ரொம்ப தெளிவாகவும் நகைச்சுவையாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் சாதி பெயரை சொல்லியோ இல்ல அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து இழிவுபடுத்துகிற விதமாகவோ எந்த ஒரு காட்சியும் இதுல வைக்கப்படல. இதுல யார் மனதையும் புண்படுத்தக்கூடிய அளவுல எந்த ஒரு சொற்கள் வந்து பயன்படுத்தப்படல அப்படிங்கிறது நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் கூட இந்த பரிதாபங்கள் சேனல் மேல ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும், நிரந்தரமா வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்றது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகி சாதி அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை பெரிய அளவுக்கு எடுத்துக்கிறாங்க, அதை தங்களுடைய அடையாளமா வந்து எடுத்துக்கிறாங்க. கல்வியில பெரிய அளவுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு வந்து வர மாட்டேங்கிறாங்க. இன்னமுமே கூட சாதி அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை பெரிய அளவுக்கு பின்பற்றி அதுலயே பின்தங்கி இருக்கிறாங்க. இதனால அவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கு பதிலா பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை வலியுறுத்தி தான் கோபி சுதாகர் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து நடிச்சு காட்டியிருக்காங்க. அதை நகைச்சுவை மூலமா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இளைஞன் எப்படி வந்து கொலை செய்ய தூண்டப்படுகிறான், அவன் எப்படி வந்து கொலை செய்யறான், அதை வந்து கொஞ்சம் நகைச்சுவை மூலமா சில காட்சிகளை வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துகிற விதமாக செய்யப்படவில்லை. இன்னொன்னு, அந்த சம்பவம் வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இடையில நடந்தது, அதாவது சுர்ஜித்துக்கும் கவினுக்கும் இடையில நடந்தது. இதுல வந்து ஒரு சமூகம் அப்படிங்கிறது வந்து இங்க வரவே இல்லை. சாதி பற்றிய தெளிவான ஒரு புரிதல் இல்லாததுனாலதான் சுஜித் அப்படிங்கிற அந்த ஒரு இளைஞன் வந்து கவின் அப்படிங்கிற இளைஞனை படுகொலை செய்யறாங்க. இதுல சமூகத்தை நம்ம வந்து கொண்டு போய் திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். இந்த பரிதாபங்கள் சேனல் வந்து இதை சரியா வந்து கையாண்டிருக்காங்களா, சரியா வந்து பேசியிருக்காங்களா, எங்கேயாவது ஆஹ் சாதி மோதல்களை இரு சமூகங்களுக்கு இடையில ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது துளியும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். பரிதாபங்கள் யூடியூப் சேனலை நிரந்தரமா தடை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி புகார் வந்து கொடுத்துட்டு வழக்கறிஞர் தனுஷ்கோடி முக்குலத்தோர் சங்கம் சார்பா வந்து பேட்டி வந்து கொடுத்திருந்தார். அந்த பேட்டியை நான் முழுசா வந்து பார்த்தேன். அதுல அவர் சொல்லி இருக்கிறது, முக்குலத்தோர் சமூகத்தை இழிவாக சித்தரிச்சு இந்த நிகழ்ச்சியை வந்து செஞ்சிருக்காங்க. இரு சமூகங்களுக்கு இடையில மோதலை தூண்டும் விதமா இந்த சித்தரிப்பு வந்து இருக்கு அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா அந்த மாதிரி எதுவும் அந்த நிகழ்ச்சியில அவங்க எதுவுமே செய்யல. கோபி சுதாகர் வந்து ரொம்ப பொதுவா வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு இடத்துல குரு பூஜை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அந்த குரு பூஜை அப்படிங்கிறது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் செய்யப்படுகிற ஒரு ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியின் போது கூட இளைஞர்கள் வந்து மது அருந்தி விட்டு இன்னும் கூட பொதுமக்களுக்கு தொந்தரவு அதிகமாக கொடுக்கக்கூடிய அளவுல, சாலைகள்ல செல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுல ரொம்ப அநாகரிகமா நடந்து நடந்துக்கிறாங்க. அந்த கருத்தை வலியுறுத்தி தான் கோபி சுதாகர் வந்து சித்தரிச்சு சொல்லியிருந்தாங்க. இந்த குரு பூஜை அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்குலத்தோர் சமூகம் சார்பாக மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல, அதுவும் குறிப்பா வந்து வட மாவட்டங்கள்லயும் பிற சமூகங்களும் இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் இது எதிரானது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறது வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இன்னொன்னு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலையும், அதாவது இது மாதிரி ஒரு சாதிய பிரச்சனைகள் அப்படின்னு வரும் பொழுதெல்லாம் இந்த மாதிரி அரசியல் அமைப்புகள் சாதியினோட பேரை வந்து சொல்லிட்டு இந்த பிரச்சனையை வந்து இன்னும் பெருசாக்குறாங்க, இன்னும் வந்து ஊதி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக முயற்சி பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் வருது. ஏன்னா பொதுமக்கள் ரொம்ப வந்து தெளிவா இருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு இடையில இரண்டு தனி நபர்களுக்கு இடையில நடந்த ஒரு பிரச்சனை ஒரு கொலையில வந்து முடிஞ்சிருக்கு. அதை வந்து இரு சமூக பிரச்சனையா வந்து மாற்ற வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அரசியல் கட்சி தலைவர்கள் பொதுவா வந்து கருத்து சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்றாங்க அப்படின்னு தவறா வந்து புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து அந்த அரசியல் கட்சி தலைவருக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து சொல்றாங்க. இப்படி மாறி மாறி தொடர்ந்து எதிரான கருத்துக்களை நம்ம வந்து பரப்புறதுனாலதான் இந்த மாதிரியான நிறைய சாதிய பிரச்சனைகள் வந்து அதிகமாவதற்கு ஒரு மூல காரணமா இருக்கு. வழக்கறிஞர் தனுஷ்கோடி பேட்டி கொடுத்தது மாதிரி இன்னும் நிறைய சிறிய சிறிய அரசியல் கட்சிகள், அதாவது சமூக அமைப்புகள் வந்து முக்குலத்தோர் சங்கம் சார்பா வந்து பேட்டி வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு பேட்டியிலையுமே வந்து கோபி சுதாகரை இழிவாக பேசியிருக்கிறாங்க, மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை வந்து விமர்சிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து விமர்சிப்பது கூட சாதிய மோதலை தூண்டுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால வந்து கோபி சுதாகர் பேசினது ஒரு பொதுவான ஒரு இடத்துல இருந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுப்பதற்காக செய்யப்பட்ட ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி. இதை வந்து பயன்படுத்தி தங்களுக்கு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இந்த மாதிரி சிறிய சிறிய அமைப்புகள் தொடர்ந்து இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. தங்களை வந்து நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அதிக அளவுல இதை வந்து பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். நிறைய செய்திகள்ல படிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் கட்சிகள், அதாவது சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலராக இருந்தாலும் சரி, இல்ல ஒன்றியம், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய பிரமுகர்கள் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது எப்படி கொண்டாடுறாங்க? வாள் வச்சு வெட்டி கொண்டாடுறாங்க, கத்தி வச்சு வெட்டி கொண்டாடுறாங்க, அரிவாளை வச்சு வெட்டி கொண்டாடுறாங்க. இதை வந்து போட்டோ எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல பெரிய அளவுக்கு தங்களை வந்து பிரபலப்படுத்திக்கிறதுக்காக வந்து பயன்படுத்துறாங்க. இதுவுமே கூட ஒரு இழிவான ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்லணும். இதுவுமே வந்து சாதியை பற்றி அதிகமாக இளைஞர்களிடம் விதைக்கக்கூடிய ஒரு செயல். இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அமைப்புகள் ஏதாவது இருக்குதான்னு பாத்தீங்கன்னா இல்ல. எந்த ஒரு சாதிய அமைப்பும் இந்த மாதிரியான செயல்களுக்கு கண்டன குரல்கள் எழுப்புறது இல்லை. மாறாக அதுக்கு என்ன பண்றாங்கன்னா அதை அதிகமா வந்து ஊக்குவிக்கிறாங்க. நீங்க இந்த மாதிரி போட்டாதான் நம்மளுடைய சாதி, நீங்க இந்த மாதிரி செஞ்சாதான் நம்மளுடைய சாதிக்காரன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான ஒரு முன்னோட்டத்தை, ஒரு தவறான ஒரு வழி நடத்துதல சிறிய சிறிய சாதிய அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மை. இந்த மாதிரி சாதிய பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரலாறு பற்றின ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். படித்த இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இல்ல படிக்காத இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இல்ல பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குமே வரலாறு பத்தின ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லை. அரசியல் கட்சி நடத்துறாங்களே தவிர, ஒரு சாதிய அமைப்பை நடத்துறாங்களே தவிர, அவங்க கிட்ட போயிட்டு அவங்களோட சாதி பத்தியோ இல்ல நம்மளுடைய தமிழ் மொழியை பத்தியோ இல்ல தமிழ் இனத்தை பத்தின ஒரு வரலாறை பத்தி கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு சொல்ல தெரியாது. அவங்க சொல்லக்கூடிய சாதிய கதைகளுக்கு காரணம் எதுவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூல காரணம் புராண கதைகளா தான் இருக்கும். இந்த புராண கதைகள் அப்படிங்கிறது வந்து திட்டமிட்டு ஆரியர்களால உருவாக்கப்பட்ட ஒன்று. அது வந்து தமிழ் இனத்தை சிதைப்பதற்காக, ஒரு இனமாக வாழக்கூடிய தமிழர்களை பல இன குழுக்களாக சிதைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறத இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரியல. சிறிய சிறிய சாதிய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இல்ல சிறிய சிறிய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, இன்னமும் இந்த புராண கதைகளின் மட்டுமே நம்பிக்கொண்டு தங்களுடைய சாதியை வளர்த்தெடுக்க விரும்புறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதி பிரிவுகள்ல எந்தெந்த சாதி பிரிவுகள் கல்வியில முன் முன்னேறி இருந்தது, இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் அரசியல் கட்சி தலைவர்கள் எந்தெந்த சமூகத்திற்கு ஆஹ் ஆதரவா வந்து போராடினாங்க, கல்விக்காகவும் தங்களுடைய அடையாளத்துக்காகவுமே வந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெளிவா தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி வரைக்கும் சாதி அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு ஒரு பயன்படுத்தப்படாத ஒரு வழக்காக இருந்தது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் எல்லாருமே ஒரே நிலைமையில தான் இருந்தாங்க. இங்க வந்து பிசி பிரிவுல இருக்கிறவங்களுக்கும் வந்து கல்வி வந்து கிடைக்கல, எஃப்சி பிரிவுல இருக்கக்கூடிய சில சாதிகளுக்கும் தமிழ் குடிகளுக்கும் கல்வி வந்து கிடைக்கல, எம்பிசி பிரிவுல இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கல, எஸ்சி எஸ்டி பிரிவுல இருக்கிறவங்களுக்கும் கல்வி வந்து கிடைக்கல. அப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் பொதுவாக இருந்துதான் போராடினாங்க. அப்போ அந்த காலகட்டங்கள்ல கல்விக்கும் சமூகத்துல மாற்றம் வரணும், முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு சாதிய கட்டமைப்பில் இருந்தும் பெரிய பெரிய தலைவர்கள் வந்து தோன்றி அந்த தலைவர்களால வளர்த்தெடுக்கப்பட்டதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு. ஆனா இன்னைக்கு தாங்கள் வந்து ஆதி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே தங்களுக்கு இருந்ததாக நினைத்து கொண்டு நிறைய பேர் இந்த மாதிரி தவறான ஒரு சாதி அப்படிங்கிற இந்த ஒரு பிரச்சனைகள்ல ஒரு எதிர்வினை ஆற்றுவது இந்த சமூகத்தினுடைய அமைப்பை வந்து ரொம்பவே சிக்கலாகக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது. அந்த கருத்து சுதந்திரத்தை பரிதாபங்கள் சேனல் ரொம்ப சரியா வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால பரிதாபங்கள் சேனலுக்கு நம்முடைய முழு ஆதரவை இந்த நேரத்துல கொடுக்கிறோம். அதுல எந்த ஒரு தவறான ஒரு உள்நோக்கம் எதுவுமே இல்லை. இளைஞர்கள் அந்த சாதி பற்று அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து மீண்டு எல்லோரும் சமம் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அந்த காணொலியோட நோக்கம். சாதி மூலமா தன்னை வேறுபடுத்தி உயர்ந்தவனா காட்டிட்டு மற்றவனை இழிவுபடுத்தும் விதமாக செய்யக்கூடிய அந்த ஒரு செயல் உண்மையான தமிழர்களுடைய பண்பாடு இல்லை. அதனால கொஞ்சமாவது வரலாறு படிங்க, உண்மையான வரலாறு படிங்க அப்படின்னு சாதிய அமைப்புகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் கோரிக்கை விடுக்கிறோம். சாதி அப்படிங்கிற அந்த பேர்ல செய்யப்படுகிற ஒரு சாதிய படுகொலைகளாக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தனி மனிதனுடைய மனதை புண்படுத்தும் விதமாக செய்யப்படுகிற அந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அது மனித தன்மையற்றது மட்டும் இல்லாம ஜனநாயகத்திற்கு விரோதமானது, இயற்கைக்கும் விரோதமானது அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, யார் தவறு செய்திருந்தாலும் சரி, அந்த தவறை சுட்டி காட்டி உண்மையின் பக்கம் நிற்பதுதான் தமிழ் தக்கார் சேனலுடைய நோக்கம். அதுதான் தர்மம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.